அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்த ரபீஉல் அவ்வல் மாதம் நம்மை வந்தடைய இருக்கிறது. இந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்கள், நற்பண்புகள், அவர்களுடைய உயர்ந்த தன்மைகளை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நற்குணங்களின் பிறப்பிடமாக, நற்குணங்களுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக அவர்கள் இருந்தார்கள். உலகத்தில் என்னென்ன நற்குணங்களெல்லாம் ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டுமோ அவை அனைத்தையும் உருவகப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பார்த்து விடலாம். நற்குணங்களை பூர்த்தியாக்குவதற்குத்தான் நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்று சொன்னார்கள். ஒரு மனிதர் அல்லாஹுவின் அன்பை பெறுவதற்கும் மறுமையினுடைய வெற்றியை பெறுவதற்கும் அவரிடத்தில் மிக அவசியமாக இருக்க வேண்டியது நற்குணங்கள், உயர் உயர்ந்த பண்புகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாமின் ஷையின் அஸ்கல ஃபி மீசானில் மூமின் யௌமல் கியாமா மின் ஹுஸ்னில் ஹுல்க். நாளை மறுமை நாளில் நன்மையை நிற்கக்கூடிய தராசில் மிக அதிக எடையுள்ளதாக நற்குணத்தை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது என்று சொன்னார்கள். நன்மையின் தட்டு அதை கனமாக்கக்கூடியதாக நற்குணங்கள் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் என்னென்ன நற்குணங்கள் எல்லாம் இருந்தது என்பதை நாம் அலசி ஆராய்ந்து அதையும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குணங்களாக ஆக்கி கொண்டால் நிச்சயமாக நாம் வெற்றி அடைந்து விட முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்களில் ஒன்று, சிமாக்கிபுனு ஹர்பு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஜாபிர் இப்னு சம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட கேட்டாங்க, அகுன்த துஜாலிசு ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் பெருமானாரோடு அவர்களது சபையில் அமர்ந்திருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். ஜாபிர் இப்னு சம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சஹாபி, சிமாக்கிபுனு ஹர்பு அவங்க வந்து ஒரு தாபிஐ, சஹாபி அல்ல. அதனால் வந்து அவங்கள்ட்ட கேட்டாங்க, பெருமானாரோடு நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்களா, அவங்க சபையில் உட்காரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் உட்காந்துருக்கேன்னு அப்படின்னாங்க. எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னா, பெருமானாரிடத்தில் நீங்கள் கண்ட ஒரு நல்ல ஒரு பண்பை, நல்ல குணத்தை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஜாபிர் இப்னு சம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், கான தவீல சம்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அமைதியாகவே இருப்பார்கள், எப்பொழுதும் அமைதியாகவே இருப்பார்கள். கலீல லிஹக்கி, ரொம்ப கம்மியாக சிரிப்பார்கள். வகான அஸ்ஹாபுஹு எதுகுரூன ஐந்தஹு ஷிஅர் வ அஷ்யாமின் உமூரிஹிம், சஹாபாக்கள் தங்கள் வாழ்க்கையில் நடந்த சில செய்திகளை, சில நிகழ்வுகளை குறித்து அவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள், பேசி சிரித்து கொண்டிருப்பார்கள். ஒரு ரொம்பமா தபஸ்ஸ, அதை கேட்டுக்கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசாக பொன்முறுவல் பூத்து கொண்டு இருப்பார்கள்.
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குணத்தை குறித்து ஜாபிர் இப்னு சம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இயல்பு என்ன அப்படின்னா, அதிகமாக பேச மாட்டாங்க. தேவைப்படும் பொழுது பேசுவார்கள், வஹி வந்தால் பேசுவார்கள், ஏதாவது கேள்வி கேட்டால் பேசுவாங்க. மற்ற சமயத்தில் அதிகமாக அவர்கள் மௌனத்தை தான் கடைபிடித்திருக்கிறார்கள். மௌனம்தான் வெற்றிக்கு காரணமாக இருக்கும். மன் சமத்த நஜா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் மௌனத்தை தன்னுடைய குணமாக ஆக்கி கொண்டார்களோ அவர் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார். சமூகத்தில் அந்தஸ்து வேணும்னு நினைக்கிறவங்க அதிக மௌனத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா தேவையில்லாமல் பேசி தான் வந்து மாட்டிக்குவாங்க, தன்னுடைய மரியாதையை கெடுத்துக்குவாங்க. அதிக நேரம் வாய் மூடி இருந்து விட்டாலே பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே தோண தோண எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாயை கட்டுப்படுத்தவே முடியாது, வாயை அடைக்கவே முடியாது. இது பெருமானாருடைய குணம் அல்ல. தேவைக்கு மட்டும்தான் பேசுவார்கள். உலகத்திற்கு தேவையான அத்தனை செய்திகளையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. அல்யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும், இந்த தீன் வந்து முழுமை அடைஞ்சிருச்சு, நான் நல்லாவே சொல்லிட்டான். தீனுக்கு தேவையான மக்களுக்கு தேவையான அத்தனையையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தும் அவங்களுடைய குணத்தை பற்றி என்ன வருது? நீண்ட நேரம் அவர்கள் அமைதியாகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு நம்ம எவ்வளோ நேரம் அவங்க அமைதியாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எல்லாத்தையும் பேச வேண்டியதையும் பேசியிருக்கிறாங்க, அதே சமயத்தில் மௌனத்தையும் கடைபிடித்திருக்கிறார்கள். அப்போ கரெக்டாக கணக்கச்சிதமாக எதை எப்பொழுது பேச வேண்டுமோ அதை அப்பொழுது பேசுவார்கள். அதை தவிர்த்திருக்கக்கூடிய எல்லா நேரங்களிலும் அமைதியையும் மௌனத்தையும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். அது அவர்களுடைய இயற்கை குணமாக இருந்தது என்று பார்க்கிறோம். பேச்சு நமக்கு என்றைக்குமே ஆபத்தாக தான் முடியும். ஒன்று, மக்களிடத்தில் எதையாவது ஒன்று பேசி மாட்டிக்குவோம், அல்லது அல்லாஹ்விடத்தில் மாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்தில் உஹது போர்க்களம் நடந்துச்சா இல்லையா? அந்த உஹது போர்க்களத்தில் வந்து ஒரு சஹாபி போர்க்களத்தில் கலந்து கொண்டு ஷஹீதாயிட்டார். அந்த சஹாபியினுடைய தாயார் அவரை தேடிக்கிட்டே வர்றாங்க. என்னுடைய மகன் வந்து போருக்கு வந்தார், அவர் என்ன நிலையில் இருக்கிறாரு, உயிரோடு இருக்கிறாரா, ஷஹீதாயிட்டாரா அப்படின்னு தேடி பார்த்துக்கிட்டு வர்றாங்க. அந்த அம்மா பார்த்துக்கிட்டே வரும் பொழுது அங்கே தன்னுடைய மகனார் எதிரியோடு போர் செய்து ஷஹீதாக்கப்பட்டு இரத்த கரைகளோடு அவர் படுத்திருக்கிறார், உயிர் போயிடுச்சு. அந்த அம்மா வந்து தன்னுடைய மகனுடைய ஜலத்தை எடுத்து தன்னுடைய மடியில் வச்சு முகத்திலிருந்து ரத்தத்தெல்லாம் தடை விட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக, என்னுடைய மகன் அல்லாஹ்வுடைய பாதையில் போராளியாக கலந்து கொண்டு ஷஹீதாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, மகனே நீ வந்து ரொம்ப பெரிய பாக்கியம் செய்து விட்டாய், உனக்கு சொர்க்கம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சந்தோஷத்தில் சொல்லுது. அப்போது இந்த விஷயத்தை கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், ஒமா யுதுரிக்கி லஅல்லஹு கான யதகல்லமு ஃபீமா லா யஅனீஹி.
அதாவது அந்த சஹாபி, அந்த மனிதர் ஷஹீதாயிட்டார், அவர் சொர்க்கவாதின்னு சொல்லி எப்படி உறுதியாக சொல்கிற? அவர் தன் வாழ்க்கையில் தேவையில்லாத எதையாவது ஒன்றை பேசியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்களாம். தேவையில்லாத ஒன்று, அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தீனுக்கு அவசியம் இல்லாத ஒன்றை, நாவினுடைய தீங்குகளில் ஒன்றை எதையாவது ஒன்று அவர் பேசியிருக்கலாமே, நீ எப்படி வந்து அவரை வந்து சொர்க்கவாதின்னு உறுதியாக சொல்வ அப்படின்னாங்களாம். இது அவர் சொர்க்கவாதி இல்லைன்னு நம்ம விளங்கிடக்கூடாது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நாவினால் ஒருத்தர் தேவையில்லாத ஒன்றை பேசிட்டாருன்னா அது கூட சொர்க்கம் செல்வதற்கு தடையாயிரும் அப்படின்ட்டு அர்த்தம். அப்ப நாவின் ஏற்ப நாவின் மூலம் ஏற்படக்கூடிய ஆபத்து என்பது சாதாரணமானதல்ல. பேச்சு என்பது ரொம்ப ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாயை திறந்தாவே ஏதாவது ஒரு பாவம் வந்துடும். ஒன்று அனாவசியமாக பேசிடுவோம், அல்லது யாரையாவது சபிச்சிருவோம், அல்லது அசிங்கமாக பேசிடுவோம், அல்லது சாபமிட்டுருவோம், அனாவசியமான கேள்விகளை கேட்டுருவோம். அதுவும் கூட கூடாது. அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவங்களுடைய சபையில் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். வாயை திறக்காமல் அப்படி அமைதியாகவே உட்கார்ந்துருந்தார். வாயை திறக்கவே இல்லை. எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவர் மட்டும் அமைதியாக உட்கார்ந்துருந்தார். அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்களா, அலா தத்த கல்லமும், ஏன் நீ பேச மாட்டியா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், பேசுவனே அப்படின்னு சொன்னாராம். பேசுவனேன்னு சொன்ன உடனே ஒரு கேள்வி கேட்டார். மத்தா யுஃப்திரு சாயிம், ஒரு நோன்பாளி வந்து எப்போ நோன்பு திறக்கணும்? காலை நோன்பு வச்சிருக்கிறாரு, அவர் எப்போ நோன்பு திறக்கணும், இஃப்தாருடைய டைம் என்னன்னு கேட்டார். அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், இதா காபத்தி ஷம்சு, சூரியன் மறைந்து விட்டால் நோன்பு முடிச்சிட வேண்டியதுதான், அதோட நோன்பு முடிஞ்சிடும், நம்ம நீங்கள் நோன்பு திறந்துக்கலாம் அப்படின்னாங்களாம். அவர் மறுபடியும் இன்னொரு கேள்வி கேட்டார். ஃபைல்லம் தகைப் இலா நிஸ்ஃபில் லைல், நைட்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் சூரியன் மறையவே இல்லைன்னா என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டாராம். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் சூரியன் மறையவே இல்லை, இப்போ அவர் என்ன செய்யணும்? இப்போ அவங்க சொன்னாங்களாம், அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி, அசப்த ஃபீ சம்திக், நீ மௌனமாக இருக்கிறது தான் கரெக்டு, நீ பேசுன்னு சொல்லி நான் சொன்னல அது என்னுடைய தப்பு அப்படின்னாங்களாம். நீ மௌனமாகவே இருந்திருக்கலாம், தேவையில்லாமல் உன்னை பேச சொல்லி நீ இப்போ அனாவசியமான கேள்வி கேட்குற அப்படின்னாங்களாம். அனாவசியமான தேவையில்லாத கேள்விகளை கேட்பது கூட நாவின் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் ஒன்று. அதனால் வந்து நாவை தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் நம்முடைய உடல் அமைப்பை அமைச்சிருக்கிறத பார்த்தாவே நமக்கு தெரியும். இரண்டு கண்களை கொடுத்துருக்கிறான், இரண்டு காதுகளை கொடுத்துருக்கிறான், வாய் வந்து ஒன்று மட்டும்தான் கொடுத்துருக்கிறான். அதுலையும் கூட காதுகளுக்கு எந்த செக்யூரிட்டியும் வைக்கலை, திறந்தே இருக்குது. கண்களுக்கு இமை என்ற ஒரு பாதுகாப்பை கொடுத்துருக்கிறான், ஒரு பாதுகாப்பு. ஆனால் வாய்க்கு வந்து பல்லையும் பாதுகாப்பாக கொடுத்துருக்கிறான், அதாவது உதட்டையும் பாதுகாப்பாக கொடுத்துருக்கிறான். இரண்டு செக்யூரிட்டி வச்சுருக்கிறான். அதாவது நீ கம்மியாக தான் பேசணும், நாவு வந்து உனக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், நீ பார்ப்பதை விட கேட்பதை விட உன் பேச்சு கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய உடல் அமைப்பை வைத்து அல்லாஹ் நமக்கு உணர்த்தி விட்டான். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த உயர்ந்த குணமாக இருக்கக்கூடிய அந்த நீண்ட நேர அமைதி, மௌனம், அதை நாம் நம்முடைய குணமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை கொண்டு பெருமானாருடைய அன்பை பெறக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.